சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் 13வது புன்னகையை இன்றைய தினம் நாம் ரசிக்க உள்ளோம். இப்ப என்ன காட்சினா, சுக்ரீவன் அந்த கும்பகர்ணனாலே சுமந்து செல்லப்பட்ட சுக்ரீவன் மயக்கம் தெளிந்து எழுந்தான். கும்பகர்ணனுடைய ரெண்டு காதுகளையும் கொய்தான்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லையா, கும்பகர்ணனுடைய மூக்கையும் சேர்த்து கொய்து விட்டானாம். இந்த காட்சியை பார்த்துட்டு ஹனுமான் ஓடோடி வந்து ராமன்ட்ட ஒரு செய்தி சொன்னாராம். ஹனுமான் யாரு? சொல்லின் செல்வராச்சே, அழகான சொற்களை கையாண்டு சொன்னாராம். அதை கேட்டு ராமன் புன்னகை செய்தான். அந்த நகைச்சுவை விருந்துதான் இந்த ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராகுங்கள். யுத்தஸ்பந்தம் 13வது ஸ்லோகம். சுக்ரீவஸ்தனயம் பிதுः சமுச்சிதம் தம் கும்பகர்ணம் ததா தேனே விஸ்ரவசம் ஸ்வசுः சமுச்சிதம் நாசாவிஹீனம் ததா இத்யேவம் பவனாத்மஜே கதயதி ஸ்ரீராம பத்ரப்ரபோ சௌமித்ரிம் தவ பஷ்யத சமுதிதம் மந்தஸ்மிதம் பாது மாம். இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள் என்னன்னா, ஹனுமான் ராமபிரான்ட்ட ஓடி வந்தாராம். சொன்னாராம், நம்ம சுக்ரீவ மகாராஜா இருக்காரே, கும்பகர்ணனை தந்தைக்கு தனையனாகவும் தங்கைக்கு அண்ணனாகவும் ஆக்கிட்டார்னாராம். சுக்ரீவ மகாராஜா கும்பகர்ணனை தந்தைக்கு தனையனாகவும் தங்கைக்கு அண்ணனாகவும் ஆக்கிவிட்டார். ஓ, புரியவே இல்லையே, சுக்ரீவன் எதுக்கு கும்பகர்ணனை தந்தைக்கு மகனாக்கணும் தங்கைக்கு அண்ணனாக்கணும் அப்படின்னா விஷயம் இருக்கு. கும்பகர்ணனுடைய அப்பா பேர் என்னன்னா விஸ்ரவஸ். இந்த ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை, விபீஷணன் இவர்களுடைய தந்தை யாருன்னா விஸ்ரவஸ் என்ற முனிவர். இப்போ ஹனுமான் சொல்றாராம், சுக்ரீவஸ்தனயம் பிதுகு சமுச்சிதம் தம் கும்பகர்ணம் ததா. கும்பகர்ணனை தந்தைக்கு ஏற்ற தனையனாக நம்ம சுக்ரீவன் ஆக்கிட்டார். ஏன்னா தேனே விஸ்ரவசம், கும்பகர்ணனுடைய அப்பாவுக்கு விஸ்ரவஸ்ன்னு பேரு. ஸ்ரவகாங்கிற வார்த்தை காதை குறிக்கும். விஸ்ரவஸ்னா காது இல்லாதவர்னு அர்த்தம். அதனால விஸ்ரவசுங்கிற ரிஷி, அதுக்காக அவருக்கு காது இல்லைன்னு அர்த்தம் இல்லை, காது உண்டு, அவருக்கு பேர் அப்படி வச்சுட்டா, அதனால அவருக்கு விஸ்ரவஸ்ன்னு பேரு. அப்பாவுக்கு விஸ்ரவஸ், காது இல்லாதவர்னு பேர் இருக்கிறதுனால சுக்ரீவன் என்ன பண்ணா, ஏன்டா விஸ்ரவசோட மகனா பிறந்திருக்க, உனக்கு மட்டும் எதுக்கு காது இருக்கணும், உன்னையே தந்தைக்கு ஏற்ற தனையனாக ஆக்குகிறேன், உன்னையும் விஸ்ரவசா ஆக்கிடுறேன், உனக்கு காதே இல்லாம பண்ணிடுறேன்னு ரெண்டு காதுகளையும் கொய்தெடுத்து விஸ்ரவஸ் காதில்லாத முனிவருடைய பிள்ளையான கும்பகர்ணனை விஸ்ரவஸ் ரெண்டு காதும் இல்லாதவனா ஆக்கிட்டான். அப்புறம் தங்கைக்கு அண்ணனாக ஆக்கிட்டானோ. ஸ்வசுகு சமுச்சிதம் நாசாவிஹீனம் ததா. ஏன்னா சூர்பனகையை பொறுத்தவரை அவ மூக்கை ஏற்கனவே லக்ஷ்மணன் அறுத்துட்டான். சூர்பனகையோட அண்ணன் தானே இந்த கும்பகர்ணன். ஏன் தங்கைக்கே மூக்கு இல்லை, உனக்கு மட்டும் ஏன்டா மூக்கு? அதனாலதான் மூக்கையும் சேர்த்து கொய்து விட்டானா சுக்ரீவன். அதனால இதை ஹனுமான் என்ன சொல்றா, அப்பா காது இல்லாத விஸ்ரவஸ்ன்னு பேரு, அதனால கும்பகர்ணனுடைய ரெண்டு காதையும் கொய்தான் சுக்ரீவன். தங்கையோ மூக்கில்லாத சூர்பனகை, அதனால இவன் மூக்கையும் அறுத்துட்டான் சுக்ரீவன். இப்படி இத்யேவம் பவனாத்மஜே கதயதி Rama, இப்படி ஹனுமான் ஓடி வந்து உன்னிடம் சொன்னபோது ஸ்ரீ ராமபத்ர பிரபோ, ஏ ராமபத்ர பிரபுவே ராமபிரானே, சௌமித்ரிம் தவ பஷ்யதா சமுதிதம், லக்ஷ்மணன் அவனையும் நீ பார்த்து கொண்டு லக்ஷ்மணனையும் பார்த்தபடி சமுதித்தம் மந்தஸ்மிதம் பாத்துமா, லக்ஷ்மணனை பார்த்தபடி நீ ஒரு புன்னகை செய்தாயே, அந்த புன்னகை இந்த ஸ்லோகத்தை கேட்கிற எங்கள் எல்லாரையும் காக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்போ ஸ்லோகத்தினுடைய சாரமான பொருள் என்னன்னா, ஹனுமான் கிடுகிடுன்னு ராமபிரான்ட்ட ஓடி வந்து சுவாமி பார்த்தேளா, நம்ம சுக்ரீவ மகாராஜா அந்த கும்பகர்ணனுடைய ரெண்டு காதையும் கொய்து விஸ்ரவஸ் காதில்லாத முனிவருக்கு ஏற்ற தனையன், விஸ்ரவஸ் காதில்லாதவனா கும்பகர்ணனா ஆக்கிட்டார். அவனுடைய மூக்கையும் கொய்து மூக்கில்லாத சூர்பனகைக்கு பொருத்தமான அண்ணனாக ஆக்கிட்டார். அப்ப தந்தைக்கேற்ற தனையன், தங்கைக்கேற்ற அண்ணன் என்று சுக்ரீவன் நம்ம கும்பகர்ணனை ஆக்கிவிட்டார் என்று ஹனுமான் சொல்ல, Rama அதை கேட்டு நீ லக்ஷ்மணனை பார்த்து புன்னகை செய்தாயே, அந்த புன்னகை அடியோங்களை காக்கட்டும்னார். இப்போ மூணு விஷயம் இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, நன்னா கவனிங்கோ. சௌமித்ரிம் தவ பஷ்யத சமுதித்தம், லக்ஷ்மணனை பார்த்து ராமன் சிரிச்சானா, மூக்கருந்த சூர்பனகைக்கு ஏத்த அண்ணனா ஆக்கிட்டான்னு சொன்னா இல்லையா, அதனால ராமன் அப்படியே லக்ஷ்மணனை பார்த்து திரும்பினானா, நீ தானடா சூர்பனகையோட மூக்க அறுத்த, அதனால மிச்சம் பண்ண வேண்டியதை உன்னோட ஆக்ஷனை சுக்ரீவன் அங்க கம்ப்ளீட் பண்ணிட்டான், அண்ணன் கும்பகர்ணன் மூக்கையும் அறுத்துட்டான். இன்னொன்னு அப்படியே வேடிக்கையா ராமன் பார்த்தானா, ஒருவேளை விஸ்ரவசியை நீதான் அப்படி ஆக்கினியா என்று கேட்பது போல. ஏன்னா அவர் அப்பாவுக்கு வந்து ரெண்டு காதும் இல்லாதவர்னு பேர் இருக்கு, லக்ஷ்மணா ஒருவேளை அங்க ஏதாவது நீ பண்ணிட்டியா அப்படின்னு வேடிக்கையாக நகைச்சுவையாக லக்ஷ்மணன் நோக்கி பார்ப்பது போல. ஏன்னா சூர்பனகையை மூக்கில்லாம ஆக்கினது நீதான், அப்ப விஸ்ரவச காதில்லாம ஆக்கினது யார் அப்படின்னு லக்ஷ்மணனை ஒரு பார்வை ராமன் பார்த்தானா. அப்படி லக்ஷ்மணனை பார்த்து நீ ஒரு நகைச்சுவையோடு புன்னகை செய்தாயே என்று புன்னகைக்கான காரணம் இதுதான். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, வாழ்க்கையில எவ்வளவு சீரியஸான மேட்டரா இருந்தாலும் அதை நகைச்சுவையோடு ரசிப்பதற்கு நாம் பழகி கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு கும்பகர்ணனை அழிப்பதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆனா அதை ரொம்ப பெருசுன்னு சொல்லியே நாம பார்த்துட்டு இருந்தோம்னா டென்ஷன் ஆயிடுவோம், ஒன்றும் காரியம் ஆகாது. அப்ப எதுவா இருந்தாலும் அதுல ஒரு நகைச்சுவையோடு, ஓ தங்கைக்கு மூக்கு கிடையாது, அண்ணனோட மூக்கையும் அறுத்தாச்சு, அப்பா விஸ்ரவஸ் காதை அறுத்தாச்சு, அப்ப அதை கூட ஹனுமான் என்ன சொல்லித்தர்றார், அதை நகைச்சுவையோடு காணுங்கள். அதுக்காக எல்லாத்தையுமே நகைச்சுவையா எடுத்துக்கணும்னு அர்த்தம் இல்லை. சீரியஸா இருக்க வேண்டிய நேரத்துல சீரியஸா இருக்கணும். அதுக்காக எல்லாத்தையுமே சீரியஸா எடுத்தாலும் ப்ராப்ளம் ஆயிடும். அப்ப அந்த பேலன்ஸுங்கிறது வாழ்க்கையில வேணும் இல்லையா? இப்போ ஈவன் கோவிட் வந்த காலத்திலேயே கூட எல்லாரும் பாருங்களேன், ஐயோ கொரோனா வந்தது அது வந்தது அப்படியெல்லாம் எல்லாரும் ரொம்ப டென்ஷன் ஆனா, ஏன்னா நம்மளாம் என்ன சொன்னோம், இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது, இதையே வச்சு நாம மீம்ஸ் போடுவோம். கோவிட்டை பார்த்து பயப்படுறாளா, கொரோனா வைரஸையே நாம கலாய்ப்போம். அதான் சொன்னா இப்போ எல்லாருக்கும் பாருங்க, காது என்ன ஆயிடுதான் முன்பக்கம் நோக்கி வந்துடுதான். இந்த மாஸ்க் மாட்டி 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 ஒரு 2-3 வருஷத்துக்கு எல்லாருக்கும் காது முன்னோக்கி திரும்பிடுது. அதனால இப்ப கோவிட் முடிஞ்ச அப்புறம் என்ன பண்றா, மாஸ்கை ரிவர்ஸ் டைரக்ஷன்ல போட்டு காது ஆவாவா நேராக்கிக்கிறா. இப்ப என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இப்பவும் பல பேர் மாஸ்கோட போயிட்டு இருக்கா. நான் தான் யோசிச்சு பார்த்தேன், இந்த வாஸ்கோட காமாங்கிற மாதிரி இப்ப மாஸ்கோட வாமாங்கிற மாதிரி இப்படியே போயிட்டு இருக்காளே, இந்த காதெல்லாம் பின்னாடி என்ன ஆகுமோ அப்படி. அப்போ அப்படி ஒரு ஜோக் சொல்லிட்டோம்னா கோவிட்டை பார்த்த பயம்ங்கிறது போயிடுது, அவ்வளவுதான். அப்ப எதை பார்த்தா நமக்கு பயமா இருக்கோ அதுக்கெல்லாம் ஒரு ஜோக் சொல்லிட்டோம்னா, அதை நகைச்சுவையாக ரசிச்சிட்டோம்னா அந்த பயமெல்லாம் போயிடும். அதுதான் இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி. மூன்றாவது, இதை ரசிக்கும் நேயர்களுக்கு என்ன பலன்னா, ஸ்லோகத்திலேயே இருக்கு, இந்த புன்னகையே எப்போதும் நம்மை காக்கும், மந்தஸ்மிதம் பாத்துமாம். அதனால ராமனுடைய இந்த புன்னகையே எப்போதும் நமக்கு காவலாக இருக்க வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். சுக்ரீவஸ்தனயம் பிது சமுச்சிதம் தம் கும்பகர்ணம் ததா தேனே விஸ்ரவசம் ஸ்வசு சமுச்சிதம் நாசாவிஹீனம் ததா இத்யேவம் பவனாத்மஜே கதயதி ஸ்ரீராம பத்ரப்பிரபோ சௌமித்ரிம் தவ பஷ்யத சமுதிதம் மந்தஸ்மிதம் பாத்துமாம் என்று சொல்வோம். ராமனின் புன்னகை துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.